Vlogz of tamila like கொடுங்க, உங்கள் வரவேற்பு கொடுங்க. Vlogz of tamila பாருங்க. நான் தான் ThottuNakki. இப்போ பாருங்கய்யா, இந்த பாய் வந்து சின்ன ஒரு படத்தில் சோபனாவும் பாக்கியராஜ் போட்டு படத்தை பாய். இந்த பாய் போட்டு படுத்தா கல்யாணம் ஆனவங்களுக்கு ரத்த புள்ள பிறக்கும், மறந்துடாதீங்க. இந்த பாய் வந்து எங்கேயும் கிடைக்காது. கிடைங்களா? இந்த பாருங்க, பாக்கியராஜ் சோபனாவும் படுத்த பாய். நீங்கள் சொல்லுவீங்க பொய் சொல்கிற ஏமாத்துறோம்னு சொல்லி, அதெல்லாம் கிடையாதுங்க. இதே உண்மைங்க. ஆனி மாதம் ஆவணி மாதம் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இந்த மாதிரி பாய் எடுக்கணும். இந்த பாய் விலை வந்து 300 ரூபாங்க. உங்களுக்கு வேண்டி 150 ரூபா தர்றேன். சோடி 300 ரூபாங்க, எடுத்துக்கலாம், மறந்துடாதீங்க. அதாவது படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை, பழைய நினைப்புக்காக பாதையிலே கண்டுக்கிட்ட அவ அழுக நான் அழுக, அந்த பூரா சேர்ந்தழுக, செப்பு கோடா தூக்கி போற செல்லம்மா. பாருங்க பாருங்க பாருங்க, பாய பாருங்கயா. பாய் எங்கேயும் கிடைக்காத பாயே, பட்டு பாயே, பட்டு குஞ்சம், பாக்கியராஜும் சோபனா படுத்த பாயே, சின்ன வீடு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால இந்த பாயை மறக்காதீங்க. எல்லாம் வாங்க, வர்றீங்களா? வாங்க வாங்க வாங்க, வரிசையா வாங்க. பதறாம வழிபடியா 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 வழிபடியா. இதை பாருங்க பாருங்க, பாயை பாருங்க, வாங்க பாருங்க, மறக்காம வாங்க வாங்க வாங்க. இந்த பாயை பாருங்க, இதில் பட்டு குஞ்சம் வர இருக்கு. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அக்கால கட்டின தங்கச்சி ஃப்ரீ, தங்கச்சி கட்டின அக்கா ஃப்ரீ. அந்த மாதிரி பாய்ங்க. இந்த ஒரு பாய் எடுத்தா ஒரு பாய் ஃப்ரீங்க. எல்லாம் வாங்க வாங்க வாங்க, வரிசையாக வாங்க. எல்லாம்.